Hi friends, welcome to Andhra Samayal. நம்ம வந்து இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போறாங்க. நான் செய்யற மெத்தட்ல செஞ்சு பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கும். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். பருப்பு உருண்டை குழம்புக்கு தேவையானது பார்க்கலாம் வாங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேங்க. தக்காளி நாலு தக்காளி வந்து மிக்சியில நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். புளி கரைச்சில நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், முந்நூறு கிராம் கடலப்பருப்பு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு சோம்பு போட்டு மிக்சியில நல்லா கொர கொரப்பா அரைச்சி வச்சிருக்கோங்க. புளி கரைச்சலுங்க. இதெல்லாம் வச்சு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம், இந்திய கால் ஸ்பூன் கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை, பச்சை மிளகா நல்லா வதக்கி விடலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி விழுத நல்லா மிக்சில நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளுங்க இது நம்ம ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரைச்சல் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும், மூடி போட்டு வச்சிடலாமா. இந்த பருப்பை நல்லா மிக்சில நல்லா கொர கொரப்பா அரைச்சி வச்சிருக்கோம். இதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கடலப்பருப்புல வந்து சோம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கோம். இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்புல ஒரு கால் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் ஆன வரைக்கும் நல்லா பெசஞ்சு இஞ்சி விட்டுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையா ரவுண்டா பண்ணி எடுத்துக்கலாமா. இப்போ ரவுண்டா பண்ணி வச்ச உருண்டைகள்லாம் இட்லி குண்டால வச்சிடலாமா. மூடி போட்டு வச்சிடலாமா. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதி வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இந்த உருண்டைகள்லாம் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்த உருண்டைகள்லாம் இதில் மிக்ஸ் பண்ணி எல்லா பருப்பு உருண்டைகள் இதில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா இப்படி கலரி விடலாமா. ஒரு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாமா. ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுத இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாமா. நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். உருண்டைகள்லாம் இதில் நல்லா குக் ஆயிடுச்சுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்தாச்சு. நம்ம இப்போ பிளேட்டிங் மாத்திடலாம்.
பருப்பு உருண்டை குழம்பு தயாராகிடுச்சுங்க. சும்மா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.